பிரார்த்தனைகளையும்
அகில உலகிற்கும் அன்னையான
அகில உலகிற்கும் அன்னையான
ஸ்ரீ புவனேஸ்வரி வடிவம் கொண்ட
ஸ்ரீ புவனேஸ்வரி வடிவம் கொண்ட
ஸ்ரீ வித்யா பராஷோடசி தேவி
ஸ்ரீ வித்யா பராஷோடசி தேவி நிறைவேற்றி அருள் செய்யட்டும்.
நிறைவேற்றி அருள் செய்யட்டும். எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும்
இன்புற்று வாழ வேண்டும்.
இன்புற்று வாழ வேண்டும்.
லோகா சமஸ்தாः
லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து.
சுகினோ பவந்து. இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஐம் மகாகாளி ஹ்ரீம் மகாலட்சுமி க்ளீம் மகாசரஸ்வதி ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே. त्रयोदशाध्याय देवतायै कामेश्वर कामेश्वरी ललितायै शिवाधारिका चण्डिका परमेश्वरी नमो नमः। गन्धपुष्पाक्षत कुङ्कुमफलताम्बूलसहिता आज्यावसिक्तां महाहुतिं समर्पयामि नमः स्वाहा।
गणेशस्कन्दजननी मातङ्गि भुवनेश्वरी
भद्रकाली नमस्तुभ्यं।
चामुण्डायै मङ्गलम्।
ॐ शान्तानन्दगुरुं देवं सच्चिदानन्दविग्रहं सर्वदा सुप्रसन्नं तं ह्यवधूतं समाश्रये। नौमि देवीं प्रसन्नास्याम् आद्यां तां वेदमातरं मूर्तित्रयात्मिकां शुद्धां गायत्रीं भक्तिसिद्धिदाम्।
அனைத்து குருமார்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் ஜெகன்மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி தேவியினுடைய திருவருட்கருணையினாலும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சண்டி ஹோமத்தில் பெங்களூர் நமது ஒடுக்கத்தூர் மடாலயத்தில் புவனேஸ்வரி பக்த மண்டலி மற்றும் பக்தர்கள் ஒரு பேராதரவினாலும் இந்த சண்டி ஹோமமானது இன்றைய தினம் நான்காவது நாளாக ஸ்ரீ புவனேஸ்வரி மந்திர சகித சண்டி ஹோமமானது செய்யப்பட்டது. புவனேஸ்வரி என்று சொல்லக்கூடியவள் உலகத்திற்கு அனைத்து உலகத்தையும் காப்பாற்ற சக்தியுடையவளாக திகழ்கிறாள். ஆ பிரம்ம கீட்டஜனனி, நடப்பன ஊர்வன பரப்பன அசைவன அத்தனையும் அவ அனுகிரகம் செய்து அருளை கொடுக்கக்கூடிய பரதேவதை தான் புவனேஸ்வரி. புவனத்தை எல்லாம் காப்பவள் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட புவனேஸ்வரியை நாம் சக்தி வழிபாட்டிலே மிகவும் உடனடியாக பலன் கொடுக்கக்கூடியதாகவும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய பகவதியாகவும் தொடர்ந்து உபாசனை செய்து வருகிறோம். மகரிஷிகள் எல்லாம் இந்த சாக்த வித்யை என்று சொல்லக்கூடிய ஆத்யசங்கர பகவத்பாதால் அவர்கள் அருசமய வழிபாட்டில் இந்த சாக்த வித்யைக்கு மிகவும் பிரதானமாக கூறி அந்த சாக்த வித்யை தழைப்பதற்காகவே பிரபஞ்சசாரம் என்ற நூல்களில் நிறையா அம்பிகையினுடைய மந்திரங்கள்லாம் வைத்து அந்த மந்திரத்துக்கெல்லாம் அதிதேவதை புவனேஸ்வரி, சாக்த வித்யா அதிஷ்டாத்ரி என்று கூறியுள்ளார்கள். அவ்வழியிலே நாம் இந்த நவாவரண பூஜையில் பார்க்க போனோமே ஆனால் கூட இந்த பூஜை ஆரம்பத்திலிருந்து நான் இந்த அம்பாளை ஆனந்தமாக பூஜை செய்கிறேன் என்ற எண்ணத்துடன் பூஜை செய்ய வேண்டும். அதற்காகவே மகான்கள் ஆசன பூஜை, பீட பூஜை, நாம் உட்கார்ந்து பூஜை பண்ணுற இடத்துக்கு கூட ஒரு பூஜையை சொல்லி வைத்திருக்கிறார்கள். கண்டா பூஜை, அதுக்கப்புறம் மந்திர பூஜை, பிராண பிரதிஷ்டை. முதல்ல நம்மளுடைய மனசு சலனமில்லாமல் நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக மாதிருகா நியாசம் முதல் அனைத்து விதமான நியாசங்களையும் செய்ய சொல்லி, அதற்கப்புறமாக நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவமலம், கண்மமலம், மாயாமலம் இதெல்லாம் அழிய வேண்டும் என்பதற்காக இந்த 9 திரைகள் ஆபரணங்கள்லாம் நம்மளை விட்டு விலகி நாம் ஆனந்த சுரூபமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேத துல்லியமான ஒரு ஸ்ரீவித்யா முறை பூஜையை நமக்கெல்லாம் வழிவகுத்து கொடுத்துள்ளார்கள். அந்த பூஜையை நமது புவனேஸ்வரி பீடத்தில் அனைத்துலக நலம் வேண்டி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் சுகமாக வாழ வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தினமும் நவாவரண பூஜையெல்லாம் நடைபெற்று வருகிறது. இந்த புவனேஸ்வரி தேவியானவள் நமக்கு அனைத்து விதமான செல்வத்தையும் அருளக்கூடியவள். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாற்றவளே யுனையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு அபிராமி பட்டர் சொன்ன மாதிரி ஈரேழு 14 உலகத்தையும் காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரதேவதையினுடைய மூலமந்திர ஹோமமானது இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. இந்த புவனேஸ்வரி மாலா மந்திரத்தை நாம் பார்த்தோமேயானால் சப்தகோடி மகாமந்திர மூல சர்வஜி, சப்தகோடி மகாமந்திரத்திற்கும் தலைவி அவள்தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது அத்தனையும் மகரிஷிகளுடைய வாக்கு. அந்த வாக்கிற்கு இணங்க இந்த தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய கலியிலே கண்கண்ட பலனை கொடுக்கக்கூடிய இந்த சண்டி ஹோமத்தில் இன்றைய தினம் புவனேஸ்வரி மந்திர சகித சண்டி ஹோமமானது செய்யப்பட்டுள்ளது. தாமரை பூக்கள்னால ஹோமங்கள்லாம் செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஹோமமானது இந்த இடத்துல இந்த சமயத்தில் நடத்துவதற்கு காரணம், வருகிற ஜூன் மாதம் 1, 2, 3, 4, 5 புவனேஸ்வரி பீடத்தில் புதுக்கோட்டையில் மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது நடைபெறப் போகிறது. அந்த புவனேஸ்வரி தேவிக்கு ஸ்வர்ண பந்தனம் சாத்துகிறோம். அஷ்டபந்தனம் சாத்தி ஸ்வர்ண பந்தனம் சாத்துகிறோம். 13,100 சதுரடியில் 93 பில்லர்கள் கொண்டு 744 தேவதைகள் பாவை விளக்குகள்லாம் 63 பாவை விளக்குகள் மற்றும் பரிவார மூர்த்திகள் சகித இந்த ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு கும்பாபிஷேகமானது நடைபெறப் போகிறது. அதன் பிரச்சாரமாகவும் அந்த பிரச்சாரத்துடன் சேர்ந்து நமக்கெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய துக்கம், கஷ்டம், நோய் நொடிகள், கடன் தொல்லைகள் இதெல்லாம் விலக வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய பிரார்த்தனையுடன் மகரிஷிகள்லாம் தொன்று தொட்டு நமக்கு வழிவகுத்து கொடுத்தப்பட்ட பிரகாரம் சத்குரு சாந்தானந்த மகாசுவாமிகள் அவர்களுடைய ஒரு பத்ததி பிரகாரம் இந்த இடத்துல 10 நாட்கள் சண்டிஹோமம் நடைபெறுகிறது. இன்னும் 6 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே 4 நாள் முடிஞ்சாச்சு இன்னைக்கு. அதனால் பாக்கி இருக்கிற நாட்களில் எல்லோரும் வந்து கலந்து கொண்டு தங்களால் இயன்ற இந்த ஹோமத்திற்கு தேவையான உதவிகளையும் செய்து அனைத்துலக நலம் வேண்டி நடைபெறக்கூடிய ஜெகன்மாதா கும்பாபிஷேகத்திலையும் பங்கு கொண்டு இந்த பூர்த்த தர்மம் என்று பெயர். புண்ணியம் செய்திருந்தால்தான் இந்த மாதிரி காரியத்தில் நமக்கு ஈடுபாடு வரும். அதனால் நாமெல்லாம் புண்ணியம் செய்திருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து ஹோமங்கள் நடக்கக்கூடிய இடத்துல பங்கு கொள்கிறோம். அதனால் எல்லோரும் அவரவர்களால் முடிந்த உதவிகளை இந்த திருப்பணிக்கெல்லாம் செய்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சத்குருநாதர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினுடைய கிருபா கடாட்சத்தையும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று தினமும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தொடர்ந்து 6 நாள் ஹோமத்துக்கு எல்லோரும் வாருங்கள். உற்றார் உறவினர் அன்பர்கள் எல்லார்ட்டையும் சொல்லி இந்த ஹோமத்தை பார்த்தாலே புண்ணியம், இந்த மந்திரங்களை காதால கேட்டால் மிகவும் புண்ணியம் என்று தேவி மகாத்மியம் 12வது அத்தியாயத்திலே அம்பாளே வாக்கு சொல்கிறார். தேவி உவாஜா ஏபிஸ்தவைஷ்ச மாம் நித்யம் ஸ்தோஷ்யதே சமாஹிதா அப்படின்னு ஆரம்பித்து அம்பாளே பலஸ்ருதிகள்லாம் சொல்லி நமக்கு ஆராதிதா சைவ நிருணாம் போக ஸ்வர்க அபவர்கதா, இந்த மனித பிறப்பினுடைய நோக்கமே தர்மார்த்த காமமோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம், அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கையும் அடைந்து அமைதியான ஆனந்தத்தை அனுபவிப்பதுதான் இந்த மனித பிறவியின் நோக்கம். அதற்கு இந்த மாதிரி தேவதா காரியங்கள்லாம் நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று மகரிஷிகள்லாம் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அவற்றையே நாம் குரு பரம்பரையாக தொடர்ந்து செய்து வருகிறோம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினிடத்திலும் சத்குருநாதரிடத்திலும் பிரார்த்தனை செய்து கொண்டு பூர்ணாகுதியை துவங்குவோம்.